மலையக மக்களோட நில உரிமை சார்ந்த பிரச்சனை வந்து இந்த அந்த நில உரிமை சார்ந்த பிரச்சனைக்கு அவங்களோட பண்பாட்டு வளத்துல வந்து கலாச்சார இருப்பியல்ல வந்து எவ்வாறு தாக்கத்தை செலுத்துது, மொழி மற்றும் சமூக அடையாளம் சோசியல் ஆமினிக்கு வந்து இது சமூக கலாச்சாரத்துக்கு எப்படி தாக்கம் செலுத்தக்கூடியதா இருக்கு. டாக்குமெண்டைசேஷன் அதாவது மதம் சார்ந்த புத்த சாசன அமைச்சுகள் செய்யற செயற்பாடுகள் மலையக மக்களுக்கும் வந்து செயற்பாடுகள் நடைபெற்றிருக்கா. All of you, uh, I am Laksharan from University of Jaffna. I'm uh, I would like to uh, presentation in my mother tongue because uh, the topic is very emotional, sensational topic, and also uh, in my native place. And the heading title is uh, the heritage of uh, Malayalam peoples uh, today into tomorrow future transformation in folk arts. இலங்கையில வந்து மலையக மக்கள்னு சொல்றவங்க வந்து பல்வேறுபட்ட இடங்கள்ல வந்து வாழக்கூடியவங்கள வந்து காணப்படுறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கான தனித்துவமான அடையாளங்களாக வந்து அவங்களோட பண்பாட்டு அடையாளங்கள் வந்து காணப்படக்கூடியதா இருக்கு. இந்த பண்பாட்டு அடையாளங்கள் சொல்லக்கூடியதும் அவங்களோட பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும், அதாவது பிறந்ததுல இருந்து ஒரு தாலாட்டு பாடுறதுல இருந்து இறப்பு நேரத்துல ஒப்பாரி மட்டும் அவங்களுக்கு பண்பாட்டு மரபுவளங்கள் வந்து தாக்கம் செலுத்தக்கூடியதா வந்து காணப்படுது. இதுல இதுவரை காலமும் வந்து நம்மட ஸ்ரீலங்கா கவர்மெண்டால வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வந்து ஃபோக் ஆர்ட்ஸை வந்து மேனேஜ் பண்றதையோ இல்லாட்டி அந்த ரிசோர்சஸ் வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கு என்ன மாதிரியான ரிலேட்டடா வந்து செஞ்சிருக்காங்க, அதை வந்து நான் இந்த ஆய்வுல வந்து கொண்டு வந்திருக்கா இருக்குது. இதுல முக்கிய மெயின் தீம் பார்த்தோம்னா நுவரெலியா மாவட்டத்தின் மலையக மக்களின் பண்பாட்டு மரபுவளம் எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறது. நேரத்துல அரசாங்க திணைக்களங்கள் சொல்லக்கொள்ள cultural and archaeology and tourism மலைய மக்களோட பண்பாட்டு மரபுவளத்தை வந்து எவ்வாறு தாக்கம் செலுத்துது. மலைய மக்களோட நில உரிமை சார்ந்த பிரச்சனை வந்து இந்த இதுவரையும் காய்க்கப்படக்கூடியதா இருக்கு. இந்த நில உரிமை சார்ந்த பிரச்சனைக்கு அவங்களோட பண்பாட்டு வளத்துல வந்து கலாச்சார இருப்பியல்ல வந்து எவ்வாறு தாக்கத்தை செலுத்துது, மொழி மற்றும் சமூக அடையாளம் சோசியல் ஆமினிக்கு வந்து இது சமூக கலாச்சாரத்துக்கு எப்படி தாக்கம் செலுத்தக்கூடியதா இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. டாக்குமெண்டைசேஷன் அதே நேரத்துல ஒரு டாக்குமெண்டேஷன் ரிலேட்டடா வந்து அவங்களோட ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஸ்ரீலங்கா கவர்மெண்டால செயற்படுத்தப்பட்டிருக்கா. மலைய மக்கள் வெறுமனே சாதாரணமா ஒரு வாழக்கூடிய மக்கள், அவங்க இருநூறு வருட கால தனது வரலாற்றை வந்து கொண்டிருக்காங்க. அந்த வரலாறுக்கான முக்கிய ஒரு பிரச்சனையா இருக்கிறது நில உரிமை சார்ந்த பிரச்சனை வந்து தற்காலத்தையும் காணப்படுது. இந்த நில உரிமை சார்ந்த பிரச்சனை அவங்களோட பண்பாட்டு மரபு வளத்தை அடையாளப்படுத்துறதும் அதனை வெளிக்கொண்டு வர்றதுக்கு கீழே அரசாங்க கீழே வந்து போதுமான கட்டமைப்புகள் வந்து இல்ல, அதை வெளிப்படுத்துறதா வந்து காணப்படக்கூடியதா இருக்கு. இதுதான் ஆய்வுல தீம் பிரச்சனையா வந்து காணப்படக்கூடியதா இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இந்த சென்சஸ் வந்து two thousand twenty three so மலைய Tamil fifty three percentage, Sinhalese thirty nine percentage, Sri Lanka Tamil four percentage, Muslims four percentage. அடுத்து I the research methodology quantitative and thematic research methodology based on Nuwara Eliya district. இப்ப தரவு பகுப்பாய்வு முறையை பார்க்கக்குள்ள நிலம் சார்ந்த உரிமை அவங்களோட வாழ்வியல் எவ்வாறு பிரச்சனை ஏற்படுத்துன்னு பார்த்தோம்னா, மலைய மக்களோட நிலம் சார்ந்த இருப்பியல் பெற்றுக்கொண்டாதான், அதாவது ஒரு மனிதனுக்கு உணவு, உடை, உரையில் எவ்வளவு முக்கியமோ அந்த உரையில் சார்ந்த தன்மை வந்து அவங்களுக்கு கிடைக்க பெற்றாதான், அந்த உரையில் சார்ந்த இருப்பு இருந்தாதான் அவங்க தனது தொழில் புரிவதற்கான உரிமை, தனது கருத்து தெரிவிப்பதற்கான உரிமை, அதே நேரத்துல பண்பாட்டு வளங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கான உரிமை வந்து அந்த நிலத்தை அடிப்படையாக கொண்டுதான் காணப்படுது. அப்ப நில உரிமை ஒன்று இங்க பெற்றுக்கொள்ளாத நேரத்துல அவங்க தனக்கான கலாச்சார இருப்பியலை வந்து இங்க இந்த உரிமை கொண்டாடுறதுக்கு ஒரு பிரச்சனை வந்து காணப்படக்கூடியதா வந்து காணப்படுது. அடுத்து பார்த்தோம்னா ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்ல இதை ஐடென்டிஃபை பண்றதுக்கு வந்து பல்வேறுபட்ட பிரச்சனை வந்து காணப்படுது. ஒண்ணு மொழி சார்ந்த பிரச்சனையா இருக்கு. அடுத்து வந்து பார்த்தோம்னா அவங்களோட மதம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து காணப்படுது. இதை அடிப்படையா வச்சு ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் வரவேற்க விஷயம் என்னன்னா, புத்த சாசன அமைச்சுன்னு காணப்படுது. அதே மாதிரி இந்து பண்பாட்டு அலுவலக அமைச்சுன்னு வந்து காணப்படுது. இந்த இந்து பண்பாட்டு அலுவலக அமைச்சு இதுவரை காலமும் மலையகத்தில வந்து கலாச்சார இருப்பியலை பாதுகாக்கிறதுக்கு எவ்வாறான செயற்பாடுகள் வந்து செஞ்சிருக்காங்க. அதாவது மதம் சார்ந்து புத்த சாசன அமைச்சுகள் செய்யற செயற்பாடுகள் மலையக மக்களுக்கும் வந்து செயற்பாடுகள் நடைபெற்றிருக்கா, இங்க நடக்கிற செயற்பாடுகள் ஏன் ஒரு வேறுபாடு வந்து காணப்படுது, அதை வந்து அடிப்படையா வந்து வேறுபடுத்தக்கூடியதா இருக்கு. இதுல நில உரிமை சார்ந்து பார்த்தோம்னா சிங்களீஸ் வந்து எயிட்டி நைன் பெர்சன்டேஜ் வந்து ஓனர்ஷிப் வந்து அவங்களோட நிலம் உரிமை காணப்படுது. அதே நேரத்துல Sri Lanka Tamil seventy three percentage வந்து காணப்படக்கூடியதுனால அப்கண்ட்ரி தமிழ்ஸ், அதாவது மலையர் மக்கள் வந்து வெறுமனே முப்பத்தி ஏழு சதவீதமானவர்கள், thirty seven peoples only ownership in the their own land, and Muslim eighty nine percentage in நம்ம ஸ்ரீலங்கா. மலை மக்களோட கலை பண்பாட்டு கூறுகள் என்னன்னு பார்த்தோம்னா முக்கியமா இதை வந்து நம்ம இந்த இந்த வகை கீழே கொண்டு வரலாம். தாலாட்டு பாடல்கள், தொழில்முறை பாடல்கள், கூத்து வடிவங்கள்ல வந்து காமன் கூத்து வந்து முக்கியமா இருக்கு. அடுத்து நாடகங்கள்னு பார்த்தோம்னா நாட்டாரியல் சார்ந்த தெரு நாடகங்கள், மேடை நாடகங்கள், பொன்னர் சங்கர், அர்ஜுனன் தவசு. ஆட்டங்கள்னு பார்த்தோம்னா கும்மி, கரகாட்டம், கோலாட்டம், பறையாட்டம், காவடி ஆட்டம், பறவை காவடி, மயிலாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை. அது மட்டும் இல்லாம அவனோட கடைசியில இறக்குற நேரம் பாடுற ஒப்பாரியும் வந்து ஒரு நாட்டாரிய கூறா வந்து காணப்படும். இவ்வாறான கலை அம்சங்களை கொண்ட ஒரு மலைய மக்கள்கிட்ட அடையாளத்தை வந்து கலாச்சார இருப்பில வந்து தக்க வைக்கிறதுக்கு அரசாங்கத்தால இதுவரைக்கும் ஒரு செயற்பாடுகள் வந்து முன்னெடுக்கப்படாத ஒரு கேள்விக்குறியான விஷயம். அதற்காக வேண்டிதான் இந்த ஆய்வு வந்து பிரதான தலைப்பா வந்து செஞ்சதாக காணப்படுது. இதுல நுவரெலியா மாவட்டத்துல வந்து எந்தெந்த இடங்கள்ல வந்து முக்கியமா அந்த பண்பாட்டு வளங்கள் வழக்கத்துல இன்னும் இதுவரைக்கும் வந்து பேணிட்டு இருக்காங்க. அதாவது அந்த கிராமத்துல இருக்க மக்களே ஒன்றிணைந்து அதுக்கான பணத்தை திரட்டி இந்த செயற்பாடை வந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. இது அரசாங்க ஒத்துழைப்பு கிடைச்சா அவங்க மேற்கொண்டு அவங்களோட கலையை வந்து தக்க வைத்துக் கொள்வதற்கும் எதிர்கால தலைமுறையினருக்கு கடத்துறதுக்கும் வந்து உதவியா இருக்கும். இதை பார்த்தோம்னா எட்டன், கொட்டகல, மஸ்கேல, ராகல, உடப்புசலாவ, அலப்பன, கொத்மல, பூண்டோடைய, ரெம்பொட, பந்தரமுல்ல, அடுத்த தவளந்தென்ன, தலவாக்கலை போன்ற பிரதேசங்களை வந்து கிராமப்புறம் சார்ந்து வந்து இது காணப்படக்கூடியதா வந்து இருக்கு. இப்ப பார்ப்போம், ஆஹ் கலாச்சார பண்பாட்டு அலுவலக திணைக்களம் வந்து எப்ப வந்து செஞ்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வந்து ஆரம்பிக்கப்பட்டதா இருக்கு. எஸ்டிடி எஸ் ஆர் டி பண்டாரநாயக் அவர்களா வந்து ஆரம்பிக்கப்பட்டதா இருக்கு. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் காலப்பகுதியிலிருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் காலப்பகுதியா இருக்கு. இப்ப இந்த காலப்பகுதியில கலாச்சார திணைக்களத்துல புத்த சாசன அமைச்சு கீழே வந்து செயற்பட செயற்பாடுகள் ஏன் மலைய மக்களோட ஒரு காமன் மாஸ்டருக்கோ இல்லாட்டி காமகுத்து மாஸ்டருக்கோ இல்லாட்டி அவங்களோட சாகித்ய விழா ஒன்றுக்கோ கலை பண்பாட்டு மலைய மக்களோட கூத்து வடிவங்களை வெளிக்கொண்டு வரதுக்கோ வந்து செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படாததுக்கான முக்கிய காரணம் என்னன்னு இந்த செயற்பாடுகளை வந்து கேட்டிருக்கு. அடுத்து இதுல சேவை வகுப்புலையும் கொள்கை வகுப்புலையும் ஒரு பிரச்சனை வந்து இருக்கிறதா வந்து நான் ஐடென்டிஃபை பண்ணக்கூடியதா இருந்துச்சு. ஒருங்கிணைப்பு சார்ந்த பிரச்சனையா இருக்கட்டும் அது வந்து காணப்படக்கூடியதா இருக்கு. ஆனா இதுல தனியார் நிறுவனங்கள்ல முக்கியமான முன்னெடுப்புகள் வந்து சொல்லக்கூடியதா இருக்கு. அதனால நூலகம் அஹ் நூலகத்தில ஒரு இன்டர்நெட் ஆர்கனைசேஷன் வந்து library foundation in internet publish in the only only mention in the books reviews in the internet. அது பார்த்தோம்னா பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட நூல்கள் வந்து அங்க வந்து மலையக மக்கள்கிட்ட சார்ந்த அடையாளங்களை வந்து பிரதிநிதித்துவப்படுத்துற நூல்களை வந்து இன்டர்நெட்ல வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. அது வந்து பதிவிறக்கம் செய்து வச்சிருக்காங்க, ஆவணப்படுத்த, அதாவது டிஜிட்டல் டாக்குமெண்டேஷன் வந்து அவங்க செய்யக்கூடியவங்க வந்து இருக்காங்க இந்த நூலகம் இன்டர்நெட் ஆர்கனைசேஷன். அடுத்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபது தொடக்கம் இருபத்தி ஐந்தாம் கால பகுதியில வந்து மலைய மக்களுக்காக அரசாங்கம் மேற்கொண்ட செயற்பாடுகள் என்னன்னு நான் தரவரிசைப்படுத்தும் போது பார்த்தோம்னா மலைய மக்களோட பண்பாடு சார்ந்த திட்டங்கள் வந்து முன்னெடுக்கிறதுல ஒரு பின் பின்பாட்ட நிலை வந்து காணப்படுது. முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ஓராம் ஆண்டு கால பகுதியில டிஜிட்டல் டாக்குமெண்டேஷன் மத்த மத்த அதாவது புத்த சாசன அமைச்சு கீழ இருக்க செயற்பாடுகள் வந்து இலங்கையில காணப்படும் போது அடையாளப்படுத்தும் போது ஆனா மலைய பீப்புள் பீப்புள் வந்து இன்னும் வரைக்கும் இலத்திரனியல் சார்ந்த ஆவணப்படுத்தலுக்கு வந்து முறைமைப்படுத்தப்படாம வந்து இருக்கிறதா வந்து காணப்படுது. முக்கியமா சிற்பக்கலை, இலக்கியங்கள், நூலகம், தேசிய அரும்பொருள் காட்சியம் சார்ந்த செயற்பாடுகள் வந்து மியூசியம் ஒண்ணு அப்கண்ட்ரி பீப்புளுக்கு வந்து இது வரைக்கும் இல்லை. அதே நேரத்தில் டாக்குமெண்ட்ரி பிலிம்ஸ் ஓ பிலிம்ஸோ ஃபோக் ஆர்ட்ஸ்க்கு வந்து டாக்குமெண்ட்ரி சார்ந்த ஒரு ஆவண காப்பகம் வந்து இது வரைக்கும் இல்லை. அதை வந்து அடையாளப்படுத்தக்கூடியதா இருக்கு. முக்கிய பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா மலையக மக்களோட அடையாளத்தை வந்து சமய பண்பாட்டு சார்ந்து அடையாளப்படுத்துறதுல ஒரு குறைந்த அளவிலான செயற்பாடுகள் தான் அரசாங்கத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கு. அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லையா, இல்லாட்டி இந்த கொள்கை வகுப்பு சார்ந்த பிரச்சனைகள் வந்து இருக்குதா என்பதை வந்து அடையாளப்படுத்தக்கூடியதா என்ற ஆய்வு வந்து காணப்படுது.